மதுரை கோடாங்கி வேல்முருகன் அவர்கள் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியை வருந்தும் காட்சியை பார்க்கலாம்.
உன் தெய்வம் உன்னைய தட்டுதே உசுப்புனதும் இருந்தா எப்ப ஆஷாம் பூஜாரியா எடுக்கல உன் கொப்பரையா தூக்குடா போடுறா எடுக்கல உன் கொப்பரை போடுறா
ஆசான் தேடி வளர்த்த எப்படி இருந்தீங்களா? எப்பா கொப்பார
பாட்டக்காரியா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா போடு ஹரி கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
போடு கோவிந்தா போடுற உன் நாமத்தை, உன் நாமத்தை போடு.
கோவிந்தா.
உன் நாமம் என்ன?
நாமத்தை சொல்லு.
நாமம்
தாயே என் பாட்டை புட்ட
ஆ
ஆ உட்காருப்பு.
தாய் ஒட்டல் பொட்டல் பொட்டல்ல ஓடோரும் போட்டல்ல அங்க அந்த காலத்துல மூணு கொத்துல தாய் காத்தே தடல வாழ்ந்து தாய் கருப்பனை காத்து ஐயனை காத்து
ஆ ஆ ஆ ஆ அப்படி சொல்லு. ஆ ம்
என் ஆசானுக்கு தொண்டு நிலையம் பண்ணி வந்தா
ம் ஆ வந்தது யாரு?
வந்தது யார் சாமி?
இருபத்தோரு தெய்வமும்
வந்தது யாரு?
வந்தது வந்திருக்கிறது யாரு?
அறுபத்தோரு வந்தீங்க.
வந்தது யாருப்பா? நாமம் போட்டு வந்த ஹரிராமா
வந்திருக்கிறது யாரு?
ஆ
கோவிந்தாண்டு யாருன்னு தெரியணும்ல.
ஆ
காத்து தெரியணுமா?
ஆமா சிங்க தெரியணும்ல வந்தது யாரு? சொல்லுப்பா.
தாய் தீர்த்தக்கரராக்க
ஆ
அழகு மலை கண்ணனு தாய் காவ காக்க வந்த கருப்பட்டாடா.
ஆ காவ காக்க வந்த கருப்பேன்.
என்ன இருப்பேன்?
ஊரு ஊரா கருப்பு இருக்கு, நீ வந்த எந்த கருப்பு?
கருப்பேன் என்ன இருப்பேன்? நீ என்ன இருப்ப?
என்ன கருப்பு?
பதினெட்டாம் படி கருப்புப்பா.
அப்படி சொல்லு.
உன் நாமம் என்ன? ஆ, உன் நாமத்தை சொல்லு.
நாமத்தை சொல்லல. உன் நாமம் என்ன? ஆ
சொல்லு.
ராமா தாய் கருகாலி கம்பு
ஆ ஆ நாம நாம எப்படி வருவ?
டேய், அது அடையாளம். உன் நாமத்தை கேட்டான்.
வரும்போது
வரும்போது எப்படி சொல்லி
எப்படி
என்ன சொல்லி வருவ?
வருவ? அடையாளத்தை கேட்கல.
வரும்போது ஆ ஆ
தாய்
உன் நாமத்தை சொல்லு. இறங்கி வந்து பதினெட்டாம் படி கருப்பேன்ட்டு நாம எப்படி வருவ?
வரும்போது என்ன சொல்லி வருவ? ஆ ஆ ஆ ஆ அப்படி சொல்ல போடுற போல போடுற போல அப்படி சொல்லு.
ராமா தாய் அரிகோயிட்டா.
அப்படி சொல்லி வளமேவா? அது ஏன் சொத்து? உனக்கு சொத்து வாங்குவான்.
உனக்குள்ள சொத்து எங்க இருக்கு?
ஆ இது ஏன் சொத்து?
இது பனையாளி சொத்து.
மலையாள உனக்கு உரிமை இல்ல.
ஓன் சொத்தை வாங்கி தர்றேன்.
சரி, பதினெட்டாம் படி கருப்பு எந்த நாட்டுல இருந்து வந்த?
சரி, அப்படி கேளு.
டேய், குண்டு மலையாளத்துல இருந்து
ஆ, நீ கொண்டு மலையாளத்துல இருந்து வந்த, ரைட்டு.
அப்படி.
மலையாளத்துல
ஆ
ஆ ஆ
இருந்து
சொல்லு.
ஆ
குண்டு மலையாளத்துல இருந்து வரும்போது
ஆ
நான் கருப்பனு
ம்
சரி, பட்டு பட்டுண்ட.
அழகுமலையானுக்கு
ஆ ஆ
காவலுக்காக வந்தவனா.
காவலுக்காக அப்படி சொல்லு.
சரி சாமி, அழகு மலைக்கு தீர்த்தக்கரைக்கு காவலுக்கு வந்துட்ட.
பதினெட்டு படி உனக்கு எதுக்கு வந்துச்சு?
இந்த கம்பைக்கு எப்படி நீ காவலுக்கு வந்த?
என் கம்பக்கு
ஆ, நீ அழகு மலை காட்டு ஐம்பத்தாறு கூட நீ காவலுக்கு வந்த பதினெட்டாம் ஏத்துக்கிறேன்.
ஆ ஆமாப்பா, அதை எப்படி சொல்லு.
இந்த கம்பைக்கு எப்படி காவலுக்கு வந்த நீ?
ஆஹா, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கொண்டு வந்திருக்கேன்.
இந்த பெட்டிக்கு எப்படி காவலுக்கு வந்த?
காவல்காரன் அந்த எங்க எங்க தளத்துல
ஆ,
ஆ
காவல வந்த வைக்கல அடிச்சு.
எந்த நாட்டுல?
நாடு இருக்குல்ல,
உன் நாடு எந்த நாடு? பூர்வீகத்து நாடை சொல்லு.
எந்த நாடு விட்டு வந்த? எந்த நாடு, எந்த ஜில்லா விட்டு வந்த?
எந்த நாட்டுல இருந்து இப்ப ஆயிரம் குளத்துக்கு வந்த?
இந்த ஆயர் வளத்து மக்களை எப்படி காக்க எதுக்காண்டி வந்த?
ஆ, எதுக்காண்டி இங்க வந்த? இந்த பெட்டிக்கு எப்படி காவலுக்கு
ஏப்பா
ஆமா,
வந்த? இதுதான் கேள்வி.
ஐயனார் வந்து ஐயன்
ம்
ஐயன் பந்தி தான் இல்லைன்னு சொல்லல.
பந்திக்கு நானு
ம்
ஆ,
தாய் பட்டி தூக்கி அந்த கால ஆதி காலத்துல
எங்க இருந்து பெட்டி தூக்குனாங்க?
தாய் கேரளாவில் இருந்து மலையாளத்துல இருந்து வந்து
மலையாளத்துல இருந்து பாட்டனும் பாட்டி
மலையாளத்துல இருந்து நீ வந்த,
ஆ
வந்தாங்க.
அதை நான் ஏத்துக்கிறேன்.
வந்து
ஏத்து
மலையாளத்துல இருந்து அவர் வந்தாரா? உன்
எங்கள்
மலையாளத்துல இருந்து பதினெட்டு.
கிழவன் கிழவி உன்னை எங்க தூக்குனியா?
ஆ
என் கிழவி கிழவி தாய் மூணு பேருப்பா.
ஆ, அதே எங்க தூக்குனியா?
ஆ, அது எந்த நாடு?
நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
சரி.
நாங்க மலையாளத்துல இருந்து தாய் கூடையில ஏந்தி வந்தா.
ஆ ஆ ஆ உன் கிழவன் மூணு பேரும் மலையாளத்துல இருந்தே வந்தானா?
ஆமா,
எப்பா உண்மையா?
ஏப்பா மலையாளத்துல உன் பாட்டன் முட்டை
என் அண்ணன் தம்பி
அது
வந்தாரு?
என் அண்ணன் தம்பி என் அண்ணன் தம்பி என் அண்ணன்
ஆ
அவருக்கு விழிச்சான்.
தம்பி மூணு பேரு.
ஆ,
சரி.
அவங்களுக்கு கூடையில ஏய்
சபை ஏத்துக்கல. மலையாளம்னா உன் கிழவன் போல.
சாமி, நீனே மலையாளத்துல இருந்து வந்திருக்க பதினெட்டாம் படி.
சாமி தான் வந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம்,
உன் பாட்டன்
ஆமா.
மேநாட்டை விட்டு கீழ்நாட்டுல வந்துட்ட. உன் கிழவை வாழ்ந்த பூமி எந்த பூமி?
பாட்டன் முட்டேன்.
என் கிழவே வந்தது ஆயர்வாடியில, ஆயர்குளத்துல, ஆயர்குளத்துல.
ஆ, ஆயிரம் வளத்துல. இந்த தெய்வத்தை எங்க கண்டு எடுத்தேன்? ஆ
அதாப்பா நாங்க மூணு பேர் வந்தோம் அண்ணன்.
ஆ
சரி.
வரும்பொழுதுல எங்க அண்ணன் புல்வாயில முடிச்சு புல்வாகல நிறுத்திட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி.
தாய் ஐயே,
ஆ
ஆ
அதுக்கடுத்து நாங்க எங்க அண்ணன் ஐயே
ஆ ஆ
ஆ
தாய் ஒவ்வொரு மட்டும் இல்லை ஊரோடு வகையில
ஆ ஆ
ஆ
தாய் ஆயிரம் இல்லை இல்லை உட்காந்துட்டேன்.
ஆ சரி.
சரி.
அதுக்கு பின்னாடி என் தம்பி
ஆ
ஆ
தாய் கீழ்நாட்டுல கிழக்க
ஆ
சரி.
தாயிலே
ஆ
ஆ ஆ
தாய் என் தம்பி எங்க
ஆ சொல்லுப்பா.
சேதனரியர் கையில தாய் உட்காந்துருக்காண்டா.
ஆ, சேந்தனரி. ஆ
தாய் எங்களை மூணு பேரும்
சரி சாமி, இந்த மூ
ஆ ஆ ஆ ஆ கிழக்க இருக்கேன்.
வந்த வழியில இறக்கி இறங்குனதுல என் தம்பி எனக்கு கிழக்க இருக்கா. ஆமா, தம்பி பேரு ஆ என் தம்பி வேறு தன்னாயிரம் மூர்த்திப்பா,
உன் தம்பி பேரு? தன்னாயிரமூர்த்தி. சரி.
அவர் அங்க இருக்காரு.
ஆ
ஆ நான் இங்க இருக்கேன்.
சரி.
சிவாயமூர்த்தி அங்க இருக்காரு.
ஆ
நாங்க மூணு பேரும் அண்ணன் தம்பி எங்க ஐயன்.
இந்த மூணு கிழமைங்க எங்க இருந்து வந்தீங்க?
நான் காவ காக்க வந்தவங்களா,
அதைத்தானே கேட்குறேன்.
இந்த மூணு கிழமை வந்தாலாம் ஏத்துக்கிறான்.
அவங்கள காவ கா அவங்கள வந்து எப்பா வந்தது
எங்க இருந்து வந்தீங்க?
எப்பா நாடு இருக்குல்ல, அஞ்சூறு நாடு
நாடு
வந்தது எப்பா
இருக்கு, நாலூறு நாடு இருக்கு, கீழ்நாடு இருக்கு, மேநாடு இருக்கு.
நாங்க வேணாட்டுல இருந்து கீநாட்டுக்கு தாப்பா வந்தோம்.
மேநாட்டு கீழ்நாட்டு
மேல கீழ்நாட்டுல
எப்பா
எதுல வந்த?
எந்த தசா, எந்த நாடு?
அது வந்து வந்தது வந்து ஐயன் அவங்கள காவ காக்கத்தான் நாங்க கருப்பன்குடி
ஆ ஆ கருப்பு
சாமி நல்லா சொல்லு,
வந்தா.
கரெக்டா சொல்லணே.
கரெக்டா சொல்லு. தலைமை சாமி
வந்தது கருப்பன் தானே?
வந்தது கருப்பந்தான்,
ஏய், வந்தது கருப்பன் தானே?
பதினெட்டாம்படி
வந்தது கருப்பந்தான்.
கருப்பு எதுல வந்த? மலையாளத்துல நீ எதுல வந்த?
பெட்டியில வந்துட்டா
பெட்டியில தான் எதுல வந்த?
ஆத்துல தண்ணியில வைகாத்துல வந்து வைகாத்துல வந்துட்டா.
ஆ அப்படி சொல்லு. எந்த ஆத்துல எந்த ஆத்துல வந்த அப்படி சொல்லு. எவன் உன்னை கண்டெடுத்தேன் சொல்லு. எவன் உன்னை கண்டெடுத்தது?
ஆ கண்டு யாரு யாரு?
உன்னை கண்டெடுத்தது யாரு? எங்க வச்சு உன்னை கண்டெடுத்தேன்? வையாத்துல.
வைகாத்துல என்னை கண்டு
ஆ உன் பெட்டி எங்கன கரை உறங்குச்சு? ஆ
சோழ
எடுத்தோடனே அலமலை காக்க போயிட்டியா?
ஆ
சோழ
தங்குனது எந்த இடம்? முதல்ல
சொல்லு பாப்பா.
எடுத்தோடனே பதினெட்டாம் படிக்கு போகல.
சோழ வந்தா சோழ வந்த ஆத்துல
வார்த்தை தானே புடிச்சு கொடுத்தா துல்லியமா புடிச்சு கொடுக்கணும். குதிரைய
வைகாத்துல
நாலு பேர் அவரை மறிச்சா அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும்.
ஆமா,
ஆ சொல்லுப்பா.
சீமா பட்டு பட்டு எரியணும்.
பதினெட்டாம் படியில
அவ
ஆ சொல்லிடுறேன்.
தெங்கரையில இறங்கி ஒதுக்கிறது என்னை தூக்கி வந்தா என் பிள்ளைய.
ஆ சரி. ஆ உன் பிள்ளைய எங்கன வச்சுதான் தூக்குச்சுன்னு கேட்டேன் நான்.
அதான்
அதுக்கு ஊர் இருக்குல்ல?
ஆ
சோழ வந்த ஆத்துல வா.
ஆ சோளம் வந்தாலே உன் கிழவன் தூக்கிட்டாரா?
இல்லப்பா
சோழ இங்க வந்து நியாயவளத்துக்கு உன் கிழவங்க எங்க இருந்து சாமி பதினெட்டாம் படி வந்துட்ட.
ஆ அதெல்லாம் கிடையாது.
உனி நீ எங்க வந்து கேட்கல.
ஆ ஏத்துக்கிற உன்னைய.
நீ உன்னை பதினெட்டாம் படி ஏத்துக்கிட்டான்.
ஆனா என் உன் கிழவை எங்க இருந்து உன்னை தூக்குனான் தான் கேள்வி.
உங்க கிழமை எங்க இருந்து நீ பெட்டி காவலுக்கு வந்த?
வெட்டி காவை எங்க இருந்து
நீ எந்த நாட்டுல இருந்து வந்த? கிழவனு கிளம்பி அதுதான் கேள்வி.
சொன்னா தவறாதுடா. என் பாட்ட வளர்த்தா சாமி சொல் போட்டா மாறாது. அங்க நெல்லுல பதறு போனாலும் எங்க பெரியார் சாமி கிட்ட சொல்லுல பதறுவார். சோளத்துல பதறு போனாலும் பதினெட்டாம் படி இருப்பா உன் வாக்கில பதறுவாரா. இந்த பதினாறு அடி பொன்சவுக்கு மேல ஏ கற்பாயா செத்த நர நீ அமரல. நீ புடிச்ச நல்ல புடி குதிரை மேல எங்க பாட்டே மாறு உங்களை எங்காத எடுத்தாங்க? எங்க கிழவே உங்களை எங்க இருந்து தூக்குனாங்க? ஏப்பா கருப்பையா, உன் கூட எத்தனை வேறுவே வந்தாங்க? ஏ பதினெட்டாம் படி கருப்பா, உன் கம்பையில உன் கூட எத்தனை பேர் வந்தா? அரிகரிய. ஆ சொல்லுப்பா.
மதுரை வைகாத்துல வெட்டி வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வரும்போது வரும்போது
ஆ
என் பள்ளி பிள்ளை தூக்கி தலையில வந்து
ஆ பதினெட்டாம் படி பள்ளி பிள்ளை தான் தூக்குச்சா?
ஏய் நல்லா சொல்லணே சீமையா, நல்லா சொல்லணும்ப்பா.
பள்ளி பிள்ளை தூக்குனது வேற,
பாட்டைங்களை உருக்கமானே கரெக்டா சொல்லு.
பள்ளி மேல தூக்குனது வேற சாமி.
ஏ மாற்றக்கூடாது, நல்லா வந்தா பாதையை மாற்றக்கூடாது.
பதினெட்டாம் படி யாரு தூக்குனா? உன் பாட்டை எடுத்தாருண்ட, உன் பாட்டை எங்கன வச்சு எடுத்தாரு?
பதினெட்டாம் படி தூக்கியா கொண்டு வந்தாங்க. சாமி பதினெட்டாம் படி வரலாறு வேற. நீ பதினெட்டாம் படி ஏத்துக்கிட்ட உன் பாட்டையும் பூட்டை எங்க இருந்து வந்தாங்க? எந்த நாடு? பதினெட்டாம் படி வரலாறு கேட்கல,
நாடத்தான் கேக்குறான். கிழவே உன்னை எங்க வச்சு தூக்குனாங்க?
கேக்குது. பதினெட்டாம் படி பத்தி கேட்கல. நீ எப்படி இந்த பொட்டிக்கு காவலுக்கு இங்க ஆயிரம் வந்த?
அதுதான் கேள்விய.
பாட்டு எங்க இருந்து வந்தாங்க அதான் கேள்வி. பதினெட்டாம் படி மலையாளத்துல இருந்து வந்த.
ஆமா, அது அங்க போன மக்கள் காவலுக்கு இங்க வந்திருக்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது போன நீ பதினெட்டு படி உருவாச்சு, அது வேற, அது கதை. நீ இந்த பெட்டிக்கு எப்படி காவலுக்கு வந்த? முன்காவ எப்படி வந்த?
அதைத்தான் கேக்குறான்.
சோரம் போக கூடாது.
அதைத்தானப்பா சொன்னா தப்பா கூட சொல் போட்டா மாறக்கூடாது.
மணிவாச சாமியார்ட்ட சோரம் போக கூடாது.
ஆ
கிழக்கத்தி நாடு அஞ்சு நாடு.
பெரியார் சாமி சொல் போட்டா மாறாது, வெள்ளில பதறு போனாலும் சாமி சொல்லுல பதறு போகாதுப்பா. ஏய்
வளர்த்தது
சொல்லுப்பா.
காப்ப கருவறுத்த
அப்படியா?
மலையாளஞ்சிமா கம்பாளத்த சீர்குளிச்ச துளுக்க கருவறுத்த என் மலையாளத்து கருப்பா
அப்படி கூப்பிடு.
தொட்டி அரணி கடுத்த
ஆமாப்பா.
உங்க அருமா தெரியாம அந்த மலையாள சீமையில உங்களை ஆதரிக்க மாட்டாமா
சாமி பூரா சின்னஞ்சிருச்சு இருக்கு, பெரிய மக்கள் இருக்குது.
இந்த பதினெட்டாம் படி கருப்பனா.
இந்த குணமே அறியாம கொண்டாணைக்க முடியாம உனக்கு தேக்கு மரம் பிளந்து
ஆமா போடு.
அந்த மலையாள சீமையில
ஆடியா வாடா
பதினெட்டாம் படி கருப்பனுக்கு அங்க தேனாளுக பெட்டி செஞ்சா
வாடா வாடா.
ஆக்கு நல்ல மரத்திலே
ஹரி கோவிந்தா. போடுற கோவிந்தா.
உனக்கு பத்து பெட்டி செய்ய
ஹரி கோவிந்தா. ஏய்
முன்னூறு
ஏய், உன் நாமத்தை சொல்லி வா, நாமத்தை சொல்லி வா.
உனக்கு மூஞ்சி வகுந்தெடுத்து
நீ வந்த யாரு?
எங்க சிறுதுடா எங்க சிறுது பாட்டை வளர்த்த சாமி அடி வெடி மருந்து சிறுதுடா.
வந்த யாரு? ஓடு கோவிந்தா, ஓடுறா. ஹரி
ஏய்
ஓடுறா.
குட்டி சிறுதா கடிச்சா திருப்பாதுடா.
ஓடு, எல்லாத்தையும் அடி, அடி, எல்லாத்தையும் அடி, அடி, எல்லாத்தையும் அடி.
கருணாக
ஏய், வந்த யாரு?
யாரு?
வந்தது யாருப்பா?
யாரு?
ஏய், என்ன போறாங்க? கோலைக்கு போறாங்க. வந்தது யாரு?
வந்தது யாரு? ஏய்
ஆ
கண்ணை துற முத
யாருப்பா வந்தது? யாருப்பா
சொல்லு, வந்துட்டேல
சாமி வருது.
வந்தது யாரு?
சொல்லு.
உன் பேரை சொல்லிட்டாரு.
வந்தது யாருப்பா?
வந்தது யாரு?
டேய், உன் பேர் என்ன? எப்படி கூப்பிடுறது? ஆடு மாடுன்னு அவனை கூப்பிட சொல்ற. உன் பேர் என்ன?
ஏய் ஏய்
ஏ,
சாமி தானே வந்திருக்க?
என்னடா பாட்டன் பேர் வச்ச உனக்கு?
ஏய்
தெய்வம் தானே
தெய்வம் தானே வந்தது?
வந்தது, சாமி தானப்பா.
சாமி தானப்பா? சாமின்னா பேர் சொல்லு.
சாமின்னு எப்படி நம்ப சொல்ற உன்னைய? சொல்பா. மீச துடிக்கலையே பாட்டை வளர்த்த சாமி முன்கோவம் ஆகலடா. அட கண்ணுதான் சிவகால எங்க கிழவே வளர்த்த சாமி கடுங்கோவம் பட்டா.
ஏய் ஆ
உன் சாட்டை கம்பு ஆயுதமெல்லாம் என் பெரிய கருப்பு சாமி.
ஆ
அட எந்த குதிரைக்கு அதிகாரம்டா? எங்க கிழவங்க வளர்த்த போர் குதிரையை காணாமுடா. அவன் நாட்டுக்கு அதிகாரியோ? எங்க கருப்பை கோட்டுக்கு சச்சில்ல. அவன் பந்துக்கு பெரும்பூலி. கருப்பை படைக்க சாரானுவா. கிளம்புற ஓடி வர்ற.
உனக்கு சாட்ட நல்ல கையில. ஏய், வந்தது யாரு?
பாத்த வளர்த்த கருணாக குட்டி.
வந்தது யாரு?
வந்தது யாருப்பா?
வந்தது யாருப்பா?
வந்தது யாரு? சும்மா பிள்ளைய கூட அளப்ப
ஆ,
ஏய், பிள்ளைய அளப்ப கூடாது.
கூடாது. வந்தது யாரு?
அது மோ மூத்த பாரு, மூத்த பாரு.
வந்தது யாரு? என்னைய பாரு, கோடாங்கிய பாரு. டேய்
ஊமசாமியா?
தெய்வமா என்ன?
ஊமையா?
டேய், இங்க பாருடா, என்னைய பாரு.
ஆ, ஊமசாமியா?
ஆட்டு தலையை வெட்டின மாதிரி குனிஞ்சுக்கிட்டு கிடக்க கூடாது. ஆட்டு தலை வெட்டுப்பட்டு போச்சா?
வந்தது யாரு?
கம்பையில இருக்க தூக்கி எறிஞ்சாங்க இல்லைண்டு
கம்பையில, ஏய், கம்பையில கட்டுப்பட்ட தெய்வம் தானே?
ஏ, வாய
பேர் இல்லையா?
டேய்,
திறந்து சொல்லு.
ஊர்லயா?
கம்பையில கட்டுப்பட்ட தெய்வம் தானே நீ? உன் பேர் என்ன?
ஏய், யாரு?
யாரு யாரு
என்ன பேரு?
என்ன பேரு?
யாருப்பா? ஏய், யாரு நீ?
கம்பையில
யாரு?
யாரு?
இருக்க பேர சொல்லு.
பேர் என்ன?
ஏய், எல்லாரும் தான் இருக்கா கம்பைக்குல?
பேரை சொல்லு,
கம்பையில இருக்காங்க.
பேரை சொல்லு.
போட்ட அளப்புறைக்கு வேலை கிடையாது. உன் பேர் என்ன? கம்பையில கட்டுப்பட்ட தெய்வம்ன்றல, உன் பேர் என்ன சொல்லுப்பா?
சொல்லு டக்குன்னு.
உன் பேர் என்னப்பா?
பேர் என்ன?
சாமி பேர சொல்லு.
பட்டு நெறி.
ஆ சொல்லு.
ஆ,
இல்லையா அசிங்கப்படுத்துறியா?
சாமி தானே வந்தது. ஆ,
கருங்கிலியே பாட்டே வளர்த்த தமிழ்ல நீ பிறந்தது மலையாள. அங்க பொன்சிட்டு பொன்னாருக்கு
பேசுறா சாமி நீ.
எங்க கருப்பேன் பிறந்தது பொன்னாருவி காடு.
ஆமாப்பா.
அங்க கடுகு விளையுதுடா. கம்பேன் தங்கியிருந்த கனத்த மலையாள அங்க மிளகுத விளையுதா.
ஏய்.
எங்க பெரியார் சாமி படுத்திருந்த காரமலையாள ஆணை கட்டி சுட்டடிக்கி அரக்கு நல்ல மலையாள. உனக்கு குதிரை.